நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேளக்கியர் சித்தருடைய மந்திரங்கள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லவும் செய்யலாம், இல்லைன்னா எழுதவும் செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகளை கேளக்கியர் சித்தரிடம் சொல்லுங்கள். அத்தனையுமே பாசிட்டிவாக மாறி உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கட்டும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அந்த மந்திரங்கள் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய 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 சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய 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 சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக.